الله أكبر، الله أكبر. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அழகிய பண்புகள் என்ற இந்த ஜும்மா தொடர் உரையில அல்லாஹ் என்ற அந்த இறைவன் அரிசிலை வீற்றிருக்கிறான் என்ற செய்தியின் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். இந்த அரிசி என்பதை பொறுத்த வரைக்கும் அதிகமான முஸ்லிம் சமுதாயத்தில் உள்ள அதிகமான அறிஞர்கள் அரிசி என்றால் அது ஒரு பொருளாக இருக்கிறது, அதில் தான் இறைவன் இருக்கிறான், இந்த அர்த்தம் தான் செய்ய வேண்டும் என்று அதிகமானவர்கள் சொல்கிறார்கள். சில பேர் என்ன சொல்கிறார்கள் என்று கேட்டால், அரிசுன்னா ஒரு பவரை காட்டுறது, சிம்மாசனம் அதில் உட்கார்றது, இதெல்லாம் இறைவனுக்கு அது பொருத்தமில்லாத வேலை. அதனால் அரிசி என்றால் அது ஒரு ஆற்றலை தான் குறிக்கும். அரசில் இருக்கிறான் என்று கேட்டால் அவன் இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறதுனால அந்த வார்த்தை சொல்லப்படுதே தவிர அரிசுன்ற ஒன்று கிடையாது என்பது போல சில அறிஞர்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அந்த சிந்தித்து பார்த்து எந்த கருத்து சரி என்பதில் நம்ம தெளிவாகவும் உறுதியாகவும் நம்ப வேண்டும். அல்லாஹ் தன்னை பற்றி பல இடங்களில் சொல்லும் பொழுது, அவனுடைய சிறப்பை சொல்லும் பொழுது, அவனுடைய சிறப்பை அவனே சொல்லும் பொழுது, நான் எப்படிப்பட்டவன் என்று கேட்டால் ரப்புல் அர்ஷில் அலீம், மகத்தான அரிசுக்கு சொந்தக்காரனான் அப்படின்னு நல்லா சொல்றான். அரிசி என்பதை ஒரு மெட்டீரியலாக, ஒரு பொருளாக சொல்லி வெறும் அரிசுன்னு மட்டும் சொல்லாம அரிசுல் அலீம், அலீம்னா மகத்தான, மகத்தான சிம்மாசனத்துக்கு சொந்தக்காரன் நான். அதாவது என்னிடத்தில் ஒரு சிம்மாசனம் இருக்கிறது, அது ரொம்ப மகத்துவம் மிக்கது, பிரம்மாண்டமானது, அதுக்கு சொந்தக்காரன் நான் தான் என்று அல்லாஹ் என்ன செய்யறான் திருக்குர்ஆன்ல இந்த அரிசுங்கிற ஒரு சக்தியா சொல்லலை, அரசுன்ற ஒரு பொருள் இருப்பதாக, அதுக்கு முதலாளி நான் தான், அதுக்கு எஜமான் நான் தான், இந்த வானங்களுக்கு அதிபதினு அல்லாஹ் தன்னை பற்றி சொல்றான். ரப்பு சமாவாத்தின்னு, வானன்னு ஒன்று இருக்க போய் தான் அதுக்கு அதிபதினு சொல்றோம். ரப்புல் அரிசி, அரிசுக்கு அதிபதி, வானங்களுக்கு அதிபதி என்றால் வானம் இருக்குது என்று விளங்கிக் கொள்கிறோம். ரப்புல் அருளி, பூமிக்கு அதிபதி என்றால் பூமின்னு ஒன்று இருக்கிறது, அதுக்கு அவன் அதிபதினு விளங்கிக் கொள்கிறோம். ரப்புல் அரிசி என்று சொன்னால் அரிசுன்னு ஒன்று இருக்கிறது, அதுக்கு அவன் உரியவன், உடமையாளன். அந்த அர்த்தத்தில் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல மூன்று வசனங்கள்ல ஒன்பது நூத்தி இருபத்தி ஒன்பது, இருபத்தி மூணு எண்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு இருபத்தாறு, இந்த மூன்று வசனங்கள்ல தன்னை பற்றி அல்லாஹ் வர்ணித்து சொல்லும் பொழுது ரப்புல் அர்ஷில் அலீம், மகத்தான அரிசுக்கு சொந்தக்காரன் நான், என்னை பயந்து நடந்துக்க, என்னிடத்தில் அரிசெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து கூட அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்துல அரசை பற்றி சொல்லி காட்டுறான். அரசு ரொம்ப பெருமாண்டமானது. அதே மாதிரி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்புல் அர்ஷில் கரீம், மரியாதைக்குரிய கண்ணியமிக்க ஒரு அரசுடைய சொந்தக்காரன். அந்த அரசுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா பிரம்மாண்டத்தையும் சொல்லி காட்டுறான். அரசுனா சின்னதை நினைச்சுக்கிட்டு இருக்காது, ரொம்ப பிரம்மாண்டமானது. அந்த பிரம்மாண்டமான அரசுக்கு நான் சொந்தக்காரன் சொல்லிவிட்டு அப்புறம் கரீம்ங்கிறான். கரி குரான் கரீம்ங்கிறோம்ல, மரியாதைக்குரிய குரான், சங்கை மிக்க குரான். இந்த சங்கைங்கிற வார்த்தைக்கு தான் கரீம்ங்கிறத பயன்படுத்தப்படும். அப்ப சங்கைன்னு சொல்ல ஒரு பொருளோட சேர்த்து சொன்னா அது ஒரு பொருளை தான் குறிக்குமே தவிர ஒரு ஆற்றலை குறிக்காது. அது அல்லாஹ் சொல்ற அந்த வார்த்தை எப்படி இருக்குன்னு கேட்டா, மரியாதைக்குரிய அரசு இருக்கிறது, அந்த அரசு எனக்கு சொந்தமானது. அரசுல இருக்கிறான் என்று சொன்னால் அரசுக்கு ஒரு ஆசனம் இருக்கிறது, அது ஒரு சாதாரண ஆசனம் கிடையாது, அது மதிப்பு மிக்கது, புனிதமிக்கது, கண்ணியமிக்கது. அப்ப கண்ணியமிக்க அரசுக்கு சொந்தக்காரன் என்று அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் பொழுது இந்த வாசகத்தை பயன்படுத்தி அரசுடைய அர்த்தத்தை நமக்கு விளக்குகிறான். இது திருக்குரான்ல இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல நூத்தி பதினாறாவது வசனத்தில் இருக்கிறது. பொதுவாக எந்த ஒரு வர்ணனையும் இல்லாமல் ரப்புல் அர்ஷ், அரசுக்கு உடையவன், அரசுக்கு சொந்தக்காரன் அப்படின்னு தன்னை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, எண்பத்தி ரெண்டு இந்த வசனங்களை எல்லாம் தன்னை பற்றி ரப்புல் அர்ஷ், நான் வந்து அரசுக்கு உரியவன், எஜமான், முதலாளி, சொந்தக்காரன் அப்படிங்கிற கருத்துல அல்லாஹ் வந்து பயன்படுத்துகிறான். அப்ப அரசுன்னா ஒரு பொருள் வழங்குது இல்லையா, கண்ணியமான அரசு, மகத்துவமான அரசு, அது மாதிரி வந்து பொதுவாக அரசுக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிறான். அதே மாதிரி இன்னும் சில இடங்கள்ல வந்து துல் அரிசி, நான் எப்படி தெரியுமா, துல் அரிசி அரசுக்கு உரியவன் அப்படின்னு சொல்ற துல் அரிசில் மஜீத், இறைவன் யார் என்று தன்னை அறிமுகப்படுத்தும் பொழுது தனக்கு அல்லாஹ் வைத்துக் கொள்ளக்கூடிய பேர் என்ன, துல் அரிஸ், அரசுக்கு உரியவன். அப்ப அரசுக்கு உரியவன்கிற துல் அரிசி என்ற வார்த்தையிலையும் அல்லாஹ் வந்து தன்னை பற்றி சொல்லி காட்டுகிறான். பதினேழு நாற்பத்தி ரெண்டு, நாற்பது பதினஞ்சு, எண்பத்தொன்னு இருபது, எண்பத்தஞ்சு பதினஞ்சு இந்த வசனங்களை எல்லாம் இறைவனுக்கு அரிசுன்னு சொல்றோமே, அந்த அரிசுங்கிறது சும்மா கற்பனையானது கிடையாது. சும்மா ஒருத்தர் சும்மா இப்போ உதாரணமாக எடுத்துக்கிறோமே, இப்போ நம்ம நாட்டில் ரா மந்திர மன்னர்கள்லாம் பிரதமர் முதல்வர்லாம் இருக்கிறாங்க.
அவர் அரியாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சி பண்றாருன்னு சொல்லுவோம். அது சும்மா சொல்லிக்கிறோம். அப்படி ஒரு ஆசனம்லாம் கிடையாது. சாதாரண சேரப்பட்டு தான் உட்காந்துருப்பாரு. அந்த காலத்து ராஜாக்கள் தான் உட்கார்ந்துருந்தாங்க. இப்படி ஒரு ஃபார்மாலிட்டி சொல்லுவோம், அந்த மாதிரி இதை எடுத்துக்கொள்வதா நிஜமா எடுத்துக்கொள்வதா என்றால் நிஜமாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா அந்த சிம்மாசனத்தை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னா சிம்மாசனத்தின் தன்மைகளை எல்லாம் சேர்த்து சொல்லி காட்டுகிறான். அப்ப அரசுன்னு ஒரு பொருளாகத்தான் நம்ம என்ன செய்யணும், விளங்கி கொள்ளணும். அரசுன்னு ஒரு ஆற்றலை, ஒரு சக்தி, என் கையில அதிகாரம் இருக்குது என்பதை இந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ் சொல்லுகிறான். இப்படி சொல்ற விளக்கம் வந்து ஏற்புடையது இல்லை, தவறான விளக்கம், குர்ஆனுக்கு நேர் மாற்றமான விளக்கம். அடுத்ததாக வந்து இந்த அரசுன்னு ஒன்று இருக்குது என்பதை சில வேறு சில சான்றுகள் மூலமாகவும் நம்ம உறுதிப்படுத்தி கொள்ளலாம். எப்படின்னு கேட்டால், கேம நாள் வரும் பொழுது எல்லாரும் மூர்ச்சித்து விழுந்துடுறாங்க. விழுந்த பிறகு சூர் ஊதுனவுடனே சூர் ஊதுன உடனே எல்லாரும் அழிக்கப்பட்டுருவோம், ஒரு செகண்டு தான். இன்னொரு சூரை ஊத்த உடனே எந்திரிச்சிருவோம் எல்லாருமே. அப்போ இரண்டு சூர் தான், ஒரு சூரில் வந்து எல்லாருமே அழிக்கப்படுவார்கள், மற்றொரு சூறு ஊதுன எந்திரிச்சிருவாங்க. அப்போ சூர் ஊதுன அழிகிறாங்களே, இவங்க மட்டும் எந்திரிக்க மாட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலேருந்து சூர் ஊதுற காலம் வரைக்கும் எத்தனை பேர் இறந்துருக்கிறாங்களோ அத்தனை பேருமே எந்திரிச்சிருவாங்க. இப்படி எந்திரிச்ச உடனே அது முத முதல்ல முழிக்கிறது யாரு? இதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்குறாங்க. மூர்ச்சை ஆயிடுவாங்க, எல்லாரும் மூர்ச்சை ஆயிடுவாங்க. இரண்டாவது சூர் எதுக்குன்னு கேட்டால் நம்மளெல்லாம் எழுப்புறதுக்காக வேண்டி, எழுப்பி விசாரிக்கிறதுக்காக வேண்டி, நன்மை தீமைகளுக்கு பரிசோ தண்டனையோ கொடுப்பதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மளை மீண்டும் உயிர்ப்பிக்கிறான். அந்த உயிர்ப்பிப்பதற்கு அல்லாஹ் செய்கிற வேலை என்னன்னு கேட்டால் ஒரு சத்தம் தான். அழிக்கிறதுக்கும் ஒரு சத்தம் தான், சூறு தான். உருவாக்குறதுக்கு இன்னொரு சத்தத்தை அல்லாஹ் கொடுத்தானே எல்லாம் எந்திரிச்சிருவாங்க. அந்த மாதிரி என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து தன்னுடைய பவரை, ஆற்றலை வைத்திரு சின்ன ஒரு சொல்லுல எல்லாத்தையும் முடிச்சிருவான். அதை பற்றி ரசூலுல்லாஹ் விளக்குறாங்க. இப்படி எந்திரிச்ச உடனே பார்த்தேன்னு சொன்னா முத முத நான் நான் தான் எந்திரிப்பேன். ரசூலுல்லாஹ் நினைச்சா நன்மை எழுதி விட்டுறான், தீமை செய்ய நினைச்சா இது செய்யறானான்னு பார்ப்போம், செஞ்சா எழுது, செஞ்சா ஒண்ணுக்கு ஒண்ணு எழுது, நினைச்சா அதுக்கு எழுதாத. அப்ப எது மிஞ்சிருச்சு? இப்ப அது கோவம் தானே வரணும். அது நன்மை செய்யறா அல்லாவுக்கு அது சந்தோஷம் வரணும். நம்ம தவறு செய்யணும், கொலை செய்யணும், திருடணும், விபச்சாரம் பண்ணணும், ஏமாத்தணும், ஃப்ராடு பண்ணணும், பல ஏதோ தப்புகளை செய்யணும்னு பிளான் பண்றோம். இதுக்கு அல்லாஹ் கோபம் தானே வரணும். கோபம் வருது, ஆனா அந்த கோபம் ஜெயிக்குதா கருணை ஜெயிக்குதா? கருணை ஜெயிக்குது. கருணை ஜெயிக்க போய் தான் நன்மைக்கு நினைச்சாலும் கூலி, தீமைக்கு நினைச்சா தண்டனை கிடையாது, செஞ்சா தான் தண்டனை. ஒண்ணுக்கு ஒண்ணு தான், ஒரு கொலைக்கு பத்து கொலைன்னு போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் வந்து அதை அந்த ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்க்குறாங்கல்ல, அதுக்கு ஏற்றவாறு இருக்கிறது என்ன இருக்குன்னா அந்த புகாரியுடைய எந்த ஹதீஸ் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு இதுல தான் இருக்கிறது. படைச்சவன் அல்லாஹ் அல்லாஹ் எழுதி கொண்ட விதி, தனக்குத்தானே எழுதி கொண்ட விதி. இந்த விதி யாரும் அவனுக்கு ரூல் போடலை, அவன் தனக்குத்தானே எழுதி கொண்ட விதி என்ன?
நான் கருணை உள்ளவன், கோபம் உள்ளவன். கருணையா கோபமான்னு கேட்டா என் கருணை ஜெயிச்சிரும். கெஞ்சிட்டானா அவனுடைய பாவத்தில் அளவெல்லாம் பார்க்க மாட்டான். சரண் அடைஞ்சிட்டானா அவன் என்னென்ன செஞ்சான் அதை என்ன பெருசா நினைக்க மாட்டான். கீழே இறங்கிட்டா கருணை தான். அல்லாவிடத்துல கெஞ்சி விட்டால், அழுது புலம்பி விட்டால், எந்த தவறு செஞ்சாலும் மன்னிப்பு கேட்டு விட்டால் அவனுடைய கோபம் வரும். தப்பு செஞ்சவனு ஒரு கோபப்படுவான, அந்த கோபத்தை இந்த மன்னிப்பு அணைத்து விடும். அதனால பெரிய பெரிய சிறுக்கு வைத்தவர்களே மன்னிக்கப்படுறார்களே. சிறுக்காகவே வாழ்ந்து விட்டு கடைசி நேரத்தில் ஒரு நாளைக்கு சாவ போறான், அன்னைக்கு யாரெல்லாம் மன்னிச்சுக்கேங்கிறான், சொர்க்கத்துக்கு போயிடுவானே. அப்போ இம்புட்டு காலம் அல்லாவுக்கு சிறுக்கு வச்சான், ஒரு நாள் கூட இப்போ முஸ்லீமாயி நல்ல காரியம் செய்யலை, அதெல்லாம் கிடையாது. என்னுடைய கருணை மிஞ்சினது. அதனால ஒன்றுக்கு எழுநூறு ஏழாயிரம்னு கணக்கு வழக்கு இல்லாமல் தர்றது. அந்த உலகத்துல எல்லாம் மனுஷனை வாழ வச்சுக்கிறது எதை காட்டுது? ஒரு அதாவது மா சொல்றான், அதாவது லவ் ஆகுதுல்லாஹு நாச பிதுல்மிஹிம் மாத்தரக்க அலைஹா மின் தாபா. மனிதன் செய்கிற தப்புக்காக வேண்டி அல்லாஹ் பிடிப்பதாக இருந்தால் இந்த மண் உலகில ஒரு உயிரினத்தையும் விட்டு வைக்க மாட்டான். நம்ம அம்பட்டே காலி பண்ணலாம், அவ்வளோ தப்பு பண்றோம். ஒரு தப்புக்கு அழிக்கணும்னு எல்லாம் முடிவு பண்ணான்னு சொன்னா ஒத்த வாழ முடியுமா? எல்லாம் தப்பு பண்றோம், ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. இது உனக்கும் டைம் போட்டு வச்சுக்கிறேன் போ. அப்ப எந்த ஒரு உயிரினத்தையும் அதுக்கு ஒரு கால நிர்ணயத்தை வச்சு செய்யறானது தப்புக்கு தண்டிக்கிறது இல்லை. மூத்து தப்புக்கா மூத்து வருது, அநியாயம் செஞ்சதுக்கா மூத்து வருது, இல்லை நிர்ணயத்துக்கு வருது. அப்போ ஒரு மனிதன் தப்பு செய்தால் அதற்கு தண்டிக்கணும் என்று பிடிக்க நினைத்தால் மாத்தரக்காலால் அகரியாமின் தாப்பா, ஒரு உயிரினத்தை கூட பூமியில் விட மாட்டான். அல்லாவை இல்லைங்கிறன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிறான், ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறான். நிறைய அல்லா இருக்கு, அதுக்கும் அல்லா கோபம் வர மாட்டேங்குது, பேசாம விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்போ அல்லாவை ஏற்றுக்கொண்டு வணங்காமல் இருக்கிறான், அதுவும் அல்லாஹ் விட்டு வச்சுட்டு தான் இருக்கிறான். அப்போ எல்லாத்தையும் விட்டு வச்சுக்கிற என்ன காட்டுதுன்னு கேட்டால் அவனுடைய ரஹமத்து வந்து கோபத்தை மிஞ்சி விட்டது. இதை அவன் தனக்கு எழுதுறான். முதல்ல உலகத்தை படைச்ச உடனேயே நான் எனக்கு ஒரு ரூலை போட்டுக்கிட்டேன், எனக்கு யார் ரூல் போட முடியாது, எனக்கு நானே போட்டுக் கொள்கிறேன். என்ன ரூலு? என்னுடைய கோபத்தை என் கருணை வென்றுவிடும். கருணையா கோபமா என்று கேட்டால் கருணை தோற்றுவிடும், கோபம் தோற்றுவிடும், கருணை ஜெயிச்சிரும் என்று அல்லாஹ் எழுதி கொண்டானான். எழுதுன எங்க எழுதுனா? ஒரு ஏட்டில் எழுதுனானா. அந்த ஏடு எங்க இருக்குன்னா போக்கல் அரிசி, அவனிடத்துல அரிசிக்கு மேலே இருக்கிறது. அப்ப அரிசிண்டா என்ன? இது புகாரில் மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலுல இருக்கிறது. அப்ப அரிசின்னு ஒண்ணு இருக்கிறது, அதுல அல்லாஹ் வீட்டு இருக்கிறான், அவன் அருகில் அந்த புக்கை வைத்திருக்கிறான், அதை எழுதி வைத்திருக்கிறான். இவ்வளவு விவரமாக என்ன எழுதியிருக்குங்கிற வரைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு அரசுன ஆற்றல், அரசுனா சக்தின்னு சொல்ல முடியுமா? இப்படித்தான் நமக்கு என்ன செய்யப்படுது, அரிசை பற்றி மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மண் அந்தர மோசிரன். இந்த உலகத்துல எத்தனை பேர் வந்து நம்மகிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க.
கடன் வாங்கி கொண்டு கஷ்டப்படுவார்கள். கடன் வாங்கி கொண்டு நல்லா செழிப்பாக இருந்து கொண்டு கொடுக்காம இருக்கிறோம், அது ஒரு ரகம். அவர்களை விட்டுருங்க, அவர்களை ஏமாற்றுக்காரர்கள். அப்படி இல்லாமல் ஒரு கடனை வாங்கிவிட்டோம், கொடுத்துருவோம் கொடுத்துருவோம்னு நினைக்கிறான். கடன்காரனை பார்த்தா எப்படி மூஞ்சில முழிக்கிறதுன்னு கவலைப்படுறான். அதை கொடுப்பதற்காக வேண்டி பாடுபடுறான், உழைக்கிறான், ஆனால் முடிய மாட்டேங்குது. அந்த கடனை கொடுப்பதற்கு ஏற்ற அளவுக்கு அவனுக்கு வசதி வரல. இதை அறிந்து கொண்டு கடன் கொடுத்தான்ல, அவன் என்ன செய்யறான்னு கேட்டா அவனுக்கு டைம் கொடுக்குறான். வா, என்னைக்கு ஒளிஞ்சிட்டு திரியிற, அடுத்த மாசம் தந்துக்க, அடுத்த வருஷம் தந்துக்கடான்னு சொல்றான். நம்மகிட்ட கடன் வாங்கினா நம்மளுக்கு ஒளிவான்ல, ஒளிஞ்சிக்கிறத தெரிந்து கொண்டு இவன் தரத்தான் நினைக்கிறான், அவங்ககிட்ட சக்தி இல்லை. அதனால நம்ம என்ன செய்வோம், அவனுக்கு ஒன்று தள்ளுபடி பண்ணுவோம், இல்லைன்னா டைம் கொடுப்போம். ஏய் கடனை தரவானா போடா அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு ஆறு மாசம் கழிச்சு கொடு, ஒரு வருஷம் கழிச்சு. இப்படி ஒருத்தன் நடந்து கொண்டானேயானால் அவனுக்கு கிடைக்கிற வெகுமதியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? மண் அந்தர மோசிரன், ஒரு கடன் பட்டவனுக்கு ஒருவன் அவகாசம் கொடுத்தால், நம்ம நெருக்கடி கொடுக்காம இயலாதவனுக்கு அவனுக்கு ஒரு அவகாசம் கொடுக்குறீங்க. அவ் வலா அன்ஹு, அல்லது அந்த கடனை தள்ளுபடி பண்ணுகிறீர்கள். அப்படி பண்ணினால் அல்லல்லஹுல்லாஹு ஃபீ லில்லி அர்ஷிஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில அரிசுடைய அவனுடைய அரிசுடைய நிழலுக்கு கீழே அவனுக்கு அல்லாஹ் நிழலை கொடுப்பான். அது கியாமத்து நாளில் அந்த கடும் வெப்பத்தில் இருந்து கொண்டிருக்கும் பொழுது அரசுடைய நிழல் மட்டும்தான் அங்கே இருக்கும். அந்த அரசுக்கு கீழே நிழல் யாரு கொடுக்குறான்னு கேட்டால் சில ஆட்களுக்கு கொடுக்குறான். வெவ்வேறு ஹதீஸில் வேற வேற ஆட்களும் வருது. இதுல ஒரு ஆள், இந்த அரசு கீழே இருக்கிறதுல ஒரு ஆள் யாருன்னு கேட்டால், கொடுத்த கடனை வேண்டாம், கொடுக்க சக்தி இல்லாமல் இருந்து அவனுக்கு தள்ளுபடி பண்ணுவது அல்லது அவகாசம் கொடுப்பது, இப்படி ஒரு கருணையோ நீ நடந்து கொண்டால் நீ கூடுதல் கருணை காட்டியிருக்கிற. கருணை வந்து எனக்கு சொந்தமானது, ரஹமத் நான் தான் ரஹ்மான், அளவற்ற அருளாளன், என்னை மாதிரி நீ என்ன செய்யற, ஒரு அந்த தன்மையை எடுத்துக்கொண்டு நீ கருணை காட்டுகிறாய் அப்படின்னு அல்லாஹ் சந்தோஷப்பட்டு என்ன செய்யறான்னு கேட்டா, நீ அரிசி கீழே வா, உனக்கு மட்டும் அரிசி கீழே இடம் தர்றேங்கிறான். அப்ப அரிசின்னு ஒரு பொருள், நிழல் வேற இருக்குது, அது கீழே வேற இருக்குன்னா ஒரு சக்தி ஆயுது. ஒரு சக்தி கீழே நிழல் இருக்கும், ஒரு சக்தி கீழே போய் உட்கார முடியும்? அல்லாஹ் என்ன செய்யறான், அரிசிக்கு கீழே நிழல் இருக்கும், அந்த நிழல்ல மற்றவங்களை விட மாட்டேன், உன்னை மட்டும் விடுவேன். யார யார் கடன்காரர்களுக்கு அவகாசம் கொடுக்கிறார்களோ அல்லது தள்ளுபடி பண்ணுகிறார்களோ அவர்களுக்கு அந்த மாதிரி கொடுப்பேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது முஸ்னத் அகமதுல வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். அதே மாதிரி வந்து ஒல் முத்தஹாபூன ஃபில்லா, அல்லாஹ்வுக்காக ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்கிறாங்க. நம்ம நேசிக்கிறது என்ன செய்வோம்? உறவுக்காக நேசிப்போம், நம்மளை பெத்தாங்க என்பதற்காக நேசிப்போம், நம்ம பெத்தோம் என்பதற்காக நேசிப்போம், நம்முடைய உடன்பிறப்பு என்பதற்காக நேசிப்போம், நம்ம கட்டின கணவன் மனைவி அப்படிங்கிறதுக்காக நேசிப்போம். இப்படி இல்லாம அல்லாஹ்வுக்காகவும் நேசிப்போம்.
பொது வாழ்க்கையில் இருக்கும்போது பழகக்கூடிய நேரத்தில் இவன் நம்ம கொள்கைக்கு நல்லா எடுத்து சொல்கிறான், இவன் தியாகம் பண்ணுறான், நல்ல காரியத்துக்கு உதவி செய்கிறான் அப்படின்ற சிலர் மேலே என்ன செய்ய நமக்கு வரும். அந்த பிரியங்கள் வந்து அவன்கிட்ட இருந்து காசு பணம் கிடைக்குது என்பதற்கு பிரியம் வரும். அவன்கிட்ட பிரியமாக இருக்கிற மாதிரி காட்டி கொண்டால் ஏதாவது பதவி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக பிரியப்படுவோம். ஆனால் சில பேர் என்ன செய்வாங்கன்னா அல்லாவுக்காக நேசிப்பாங்க. ஒரு மனிதனை நேசிப்பாங்க, எந்த ஒரு அவனால் எந்த ஒரு லாபமும் அவங்களுக்கு இருக்காது. எதுக்கு யோசிப்பாங்க? இவனால் நமக்கு ஒரு ஆகிரத்தில் நல்லது, இவன் நல்ல அப்படின்னு நினைத்து நேசிக்கிறாங்க. இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒல் முத்தஹாபூன ஃபில்லா, அல்லாவுக்காகவே நேசித்த ரெண்டு பேர், அல்லாவுக்காக ஒருவரை ஒருவர் நேசிக்கிறாங்களே அப்படிப்பட்டவர்கள் வந்து அலா மனாபிரமின் நூர், ஒளியாலான வெளிச்சத்தாலான மேடைகளில் அமர வைக்கப்படுவார்கள். மற்றவங்களாம் கீழே இருப்பாங்க, அவங்களுக்கு மேடை போடப்படும். அந்த மேடை எதனால் அமைக்கப்பட்ட மேடை என்றால் ஒளியினால் அமைக்கப்பட்ட மேடையில் இருப்பார்கள். ஃபீ லில்லில் அரிசி, அரசுடைய நிழலுக்கு கீழே, அரசுடைய நிழலுக்கு கீழே அவங்களுக்கு ஒளியால் மேடை அமைத்து நீ போய் வேலை உட்காரு, எனக்காக நேசிச்சிருக்க, அவனுக்கு உனக்கு எந்த ரத்த சம்மந்தம் இல்லை, எந்த ஒரு பழக்கமும் இல்லை, ஆனாலும் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி தீனுக்காக வேண்டி அவனை நேசித்தால் உனக்கு தீனுக்கு நன்மை இருக்குது, ஆகிறதுக்கு நன்மை இருக்குது என்று நினைத்து நீ நேசித்தாயானால் உனக்கு என்ன இருக்கு? அரசு கீழே ஒரு மெம்பரை போட்டு மனாபிர்னா மெம்பர், ஒளியாலான மெம்பரில் உட்கார வைப்பேன், தனி அந்தஸ்து கொடுப்பேன் அப்படிங்கிறான்ல. இதுவும் வந்து முஸ்னத் அகமதுல வர்ற ஹதீஸ் தான். அப்போ இதில் என்ன வழங்குது? அரசுன்னு ஒன்று இருக்குது, அது கீழே மேடை ஒன்று போடப்படுது, அந்த மேடையில் சில ஆட்களை வந்து உட்கார வைக்கப்படுறாங்கன்னா அரசுங்கிறது பொருளா சக்தியா? அது ஒரு பொருள் தான். அது என்ன மாதிரி பொருளை அப்புறம் வழங்கிக்கிறோம்? முதல்ல என்ன வழங்கிக்கிறேன்னு அரசுல எல்லாம் இருக்கான்னு கேட்டால் அரசுன்னு ஒரு பொருள்னு என்ன செய்யணும், நம்ம சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நம்பணும். இன்னும் அரசு குறித்து இன்னும் சில கூடுதலான விவரங்கள் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ், அது அடுத்தடுத்த வாரங்களில் பார்ப்போம். அன்பிற்குரிய சகோதரர்களே, நமது நாட்டில் தீவிரவாத செயல்களை ஒழிப்பதற்காக என்ஐஏ என்கிற பெயரில் ஒரு அமைப்பு மத்திய அரசினால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்வெஸ்டிகேஷன் டீம், அதாவது விசாரணை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனத்துடைய வேலை என்னன்னு கேட்டால், குண்டு வைக்கிறது, சதி வேலை செய்கிறது, பயங்கரவாத அடிதடிக்கெல்லாம் போக மாட்டாங்க, வெட்டு குத்தெல்லாம் சாதாரண கேஸ். தீவிரவாத செயல், நாட்டை பாதுகாக்கக்கூடிய வகை பாதிக்கக்கூடிய வகையில் அந்நிய நாட்டுகளுக்கு உதவி செய்வது, அவங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது, அவங்களுடைய தூண்டுதலில் நாட்டில் வந்து சமூக விரோத செயலில் செய்கிறது, இப்படி செய்கிறவர்களை கண்டறிந்து ஒடுக்குவதற்காக வேண்டி இப்படி ஒரு சட்டம், இப்படி ஒரு குழுவை கொண்டு வந்தாங்க.
ஆனால் கொண்டு வந்து அந்த அதனுடைய செயல்பாடுலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எந்த பயங்கரவாத செயலையும் அவங்க தடுத்ததே கிடையாது. வெளிப்படையாக துப்பாக்கி எடுத்துக்கொண்டு போஸ்ட் கொடுப்பார்கள், அவனை விசாரிக்க மாட்டார்கள். ஆயுதங்களோடு பிடிபடுவார்கள். அவர்கள் லோக்கலில் உள்ள போலீஸ்காரன் விசாரிப்பானே தவிர இந்த என்ஐஏல உள்ளவங்க தூக்கிட்டு போய் என்ன செய்ய மாட்டாங்க, விசாரிக்க மாட்டார்கள். ஏன்? அவங்களை அவங்களை காப்பாற்றுவதற்கு தான் இது வந்திருக்கிறது. யாரை பிடிப்பாங்க? சம்பந்தம் எங்கேயாவது நாட்டில் இலங்கையில் ஏதோ ஒரு குண்டு வெடிச்சிடும். இலங்கையில் குண்டு வெடிச்சதுக்காக வேண்டி அங்கே சம்பந்தம் இல்லாத இங்கே உள்ள நாலு பேர் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. உனக்கும் அவனுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையா? நீ இலங்கைக்கு போனியா? அவன் இங்கே வந்தானா? அதை வந்தே இருக்கட்டும், இது குற்றம் செய்யலாம். எத்தனை குற்றவாளிகளும் நம்மளை பார்த்துட்டு போயிருப்பான், நம்ம என்னன்னு தெரியாமல் பேசியிருப்போம், டீ வாங்கி கொடுத்துருப்போம். அப்போ ஒரு மனிதன் வந்து அந்த குற்றத்தை செஞ்ச பிறகுதான் அவன் குற்றவாளி இந்த மாதிரி வேலை செஞ்சால் நமக்கே தெரிய வரும். இலங்கையில் இந்த ஜகராண்டு ஒருத்தன் குண்டு வச்சான்னா அந்த குண்டு வைக்கிறதுக்கு முன்னாடி அவனை பற்றி யாருக்கா தெரியுமா? அவன் இந்த மாதிரி ஆண்டு யாருக்கா விளங்குமா? அப்படி வந்தால் கூட என்ன, பார்த்துருந்தா கூட என்ன? அப்போ இதை இதை வைத்தெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அர்த்தமில்லாத வகையில் முஸ்லீம்களை பழிவாங்குவதற்காக வேண்டி இதை வந்து கையில் எடுக்கிறாங்க. ஒருத்தனை மா ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு கூட்டமாக சேர்ந்து அடித்தாங்களா, அது தேச விரோத செயல் இல்லையா? அவங்கள போய் என்னையை விசாரிச்சாங்களா? அப்போ என்ஐஏங்கிற ஒரு அமைப்பு வந்து தீவிரவாதத்தை தடுக்கிறதுக்கு போகிறதுக்கு பதிலாக முஸ்லீம்களை, சிறுபான்மை மக்களை பயமுறுத்தி வைக்கணும், அவங்க வாயை திறந்துடக்கூடாது, பிடிச்சா எண்ணெயில கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி அதுக்கு தனி நீதிமன்றம். அந்த சாதா நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடக்காது. அப்படிங்கும்போது ரொம்ப வெளியே வர்றது எல்லாமே சிரமமாக போயிடும். அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் ஏற்கனவே அச்சத்தில் முஸ்லீம்களும் சமூக போராளிகளும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இதை இன்னும் கடுமையாக்குற விதமாக சில திருத்தங்களை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. முந்த நாள் நாடாளுமன்றத்தில் என்ன செய்யப்படுது, அந்த என்ஐஏக்கு கொடுக்குற அதிகாரத்தை இப்பவே ஜாஸ்தி அதிகாரமாக இருக்குது, அந்த அதிகாரத்தை இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் சில சரத்துகளை அதில் சேர்த்துருக்குறாங்க. அதில் என்ன அதிகப்படுத்துகிற சரத்துன்னு கேட்டால், இப்போ ஒரு மாநிலத்துக்குள்ளே போய் இந்த என்ஐஏ உங்களை நடவடிக்கை எடுக்க வர்றதா இருந்தால் மாநிலத்துக்கு சொல்லணும், இங்கே உள்ள முதல்வருக்கு தெரிவிக்கணும், இங்கே உள்ள ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அவங்க தகவல் தெரிவிக்கணும். அவங்க வழியாக பர்மிஷன் வாங்கி கொண்டு தான் இங்கே உள்ள ஒருத்தனை கூப்பிட முடியும். ஏன்னு கேட்டால் இது மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, அந்த தத்துவம் தான் இந்தியாவில். மாநிலத்துக்குன்னு சுயாட்சி, இந்த சட்டம் ஒழுங்கு எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நீ நோட்டு அடிச்சுக்க, இராணுவத்தை வச்சுக்க, ரயிலை வச்சுக்க, தபால் இலாக்கா வச்சுக்க, மீதி எல்லாம் மாநிலம் பார்த்துக்கிறேன் என்று தான் இதுவரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. லோக்கலில் உள்ள எந்த ஒரு விஷயத்திலையும் அவங்க தலையிட மாட்டார்கள், தலையிடக்கூடாது என்று இருந்தது. இப்போ என்ன செய்யறாங்க என்று கேட்டால், ஒரு மாநிலத்துக்குள்ளே நுழைந்து நாங்கள் மாநிலத்தை பர்மிஷன் கேட்காம சொல்லாம யாரையும் தூக்கலாம்.
அப்போ என்ஐஏங்கிற அந்த பேரில் வந்துக்கிட்டு உள்ள நுழைவார்கள், உங்களுக்கு டெல்லி கூட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு பாசையும் தெரியாது, ஒன்றும் தெரியாது, எங்கே இருக்கிறான்னு இங்கே உள்ள போலீஸ் கேட்டாலும் தெரியாது, எங்கே கொண்டு வச்சிருக்கான்னு தெரியாது. அப்போ எடுத்துக்கொண்டே சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்துவதற்கான வாசலை திறக்கும் விதமாக மாநில அரசாங்கத்தை மீறி அவங்க ஏற்கனவே ஒரு செயல் மூலமாக கெட்ட பேர் வாங்கியிருக்கிறாங்க, நம்பிக்கை அவங்க நடக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போ என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு பவர் கொடுக்குறோம்னு சொன்னால் இது தீவிரவாதத்தை ஒழிக்குமா, அப்போ அவங்கள அடக்குமுறைக்கு உள்ளாக்குமா? அந்த அதிகாரத்தை இப்போ கொடுத்துருக்குறாங்க. அடுத்து என்ன மாதிரி கொண்டு போக போறாங்கன்னு அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதற்கு முன்னாடி உள்ள சட்டத்தின் பிரகாரம் அருவாக குண்டு அந்த மாதிரி சதி வேலைகள் அப்படின்னு அவனுக்கு ஈடுபாடு இருந்துச்சுல, அந்த ஈடுபாடு அவனுக்கு இருந்தால் மட்டும்தான் கைது பண்ணிட்டு இருந்தாங்க, விசாரணைக்கு அழைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால், இந்த சமூக வலைதளங்களில் லைக்கு ஷேர்லாம் பண்ணுறானே அதையெல்லாம் அந்த குற்றத்தை சேர்த்து விட்டாங்க. இப்போ இப்போ நீங்கள் குண்டு வைக்க தேவையில்லை, எவனோ ஒருத்தன் எந்த நாட்டிலே குண்டு வச்சிருப்பான், அதுக்கு முன்னாடி அவன் ஏதோ பயானியான்னு பண்ணியிருப்பான், அதை தெரியாமல் உங்கள் ஃபோன்லேருந்து யாருக்கா ஷேர் பண்ணி விட்டுருப்பிய, நீ வா, நீ பயங்கரவாதி வா, அவன் குண்டு வைக்க போறான்னு நமக்கு தெரியவும் செய்யாது. அவனுடைய இதை லைக் பண்ணியிருப்பீங்க, அவனை ஷேர் பண்ணியிருப்பீங்க. அப்போ என்ன செய்வாங்க, இந்த முகநூல் வழியாக எல்லாம் கை தெரியாம எல்லாம் நம்ம லைக் பண்ணி விட்டுருவோம், ஷேர் பண்ணி விட்டுருவோம். எத்தனை பேர் படிக்காம தான் ஷேர் பண்றானுங்க. அவனுக்கு அவன் கருத்துக்கு எதிராகலாம் அது இருக்கும், அவன் ஷேர் பண்ணி விடு. வர்றதையெல்லாம் ஷேர் பண்றவன்லாம் இருக்கிறான், அவனுக்கெல்லாம் பெரிய ஆபத்து இருக்கு. இப்போ நீங்க ஷேர் பண்ணி விட்டேன்னு வைங்க, என்னென்ன ஷேர் பண்ணி அதெல்லாம் எடுப்பானுவோம். எடுத்துக்கொண்டு அதுக்கா இதுக்கு இந்த கேஸ் போட முடியுமா? பயங்கரவாதமா இது? நீ பயங்கரவாதத்தை ஒழிக்கிறதுக்குள்ள சட்டமா? அப்ப பயங்கரவாதத்தை ஒழிக்கிறோம் என்கிற பெயர்ல என்ன செய்ய போறாங்கன்னு கேட்டா, அவங்கள இந்த முகநூலில் எழுதுற அரசாங்க ஓட்டுற ஓட்டிங் மிஷின்ல வந்து அநியாயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் எழுதுறான்னு வைங்களேன், இதை கூட என்ன செய்யலாம், நீ வந்து தேச துரோக வேலையை செய்கிற, இந்திய இறையாண்மைக்கு எதிராக எழுதுறாயின்னு சொல்லி பிடிச்சி கொண்டே போடலாம். அப்ப இந்த சமூக போராளிகள் அரசாங்கத்தை விமர்சிக்கிறாங்கல்ல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடாக இருந்தாலும் சரி, ஸ்டை ஸ்டெர்லைட்டாக இருந்தாலும் சரி, மீத்தேன் எரிவாயுக்கு எதிராக நடத்தக்கூடிய போராட்டங்களாக இருந்தாலும் சரி, இதில் உள்ளவர்களை எல்லாம் இந்த குரூப்புடைய கையில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. இப்போ என்னவாயிரும், அவங்க தேசத்துக்கு வருமானத்துக்காக நாடுல வந்து இந்த மீத்தேன் எரிவாயு எடுக்கிறோம், தேச விரோத செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை காட்டி இவனெல்லாம் பிடிச்சி உள்ள வைக்க முடியும். அப்ப அந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கடங்காத ஒரு அதிகாரத்தை கொடுக்கும் விதமாக செய்திருக்கிறார்கள். நம்மளும் கவனமாக கையாளணும். வாட்ஸ்அப் பேஸ்புக் எழுதி விட்டு தெரியாதனமா நீங்க கவனிச்சு உங்களுடைய நடவடிக்கைகளை, ஏன்னா அவங்க மற்றவங்க ஒன்றும் செய்ய மாட்டான், உங்களை மட்டும் குறி வச்சு பிடிப்பாங்க. இதுக்கு மேலே வந்து பேசுறவங்கெல்லாம் சும்மா விட்டுருவாங்க. உங்க விஷயத்துல, முஸ்லீம் விஷயத்திலையும் சமூக போராளிகள் விஷயத்திலையும் வேற ஒரு பார்வை நம்ம நாட்டில் உள்ள நீதித்துறை, அரசாங்கம், போலீஸ் எல்லாத்துக்கும் இருக்கிறது. அப்படி இருக்கிற காரணத்தினால இந்த சமூக வலைதளங்கள்ல ரொம்ப கவனமாக நம்ம என்ன செய்யணும், சும்மா ஷேர் பண்றது லைக் பண்றதுலாம் நம்ம கவனம் இருக்கணும். அது இதை வந்து அவங்க கண்ணில் போட்டா என்ன ஆகும், நம்மளை சம்மந்தப்படுத்திடுவாங்களா, நம்மளை சார்ஜ் பண்ணிடுவாங்களா, பண்ணுவாங்க.
இங்கே உள்ள அந்த போராட்டம் கரெக்டாக பண்ணி ஏதாவது செய்யலாம், தூக்கிட்டு போயிடுவான், எங்களுக்கு தெரியாதுருவான். இங்கே உள்ள அரசாங்கம் என்ன செய்வான்? போய் கேட்டீங்கன்னா முதல்வரை பார்த்தா கூட எங்களுக்கு முடியாது, நாங்கள் என்ன செய்யறது, டெல்லி தூக்கிட்டு போயிட்டாங்க இப்படிங்கிற அளவுக்கு ஒரு அந்நிய நாட்டிலேருந்து நம்ம தூக்கிட்டு போகிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. இந்த ஒரு கொடுமையான சட்டம் இருக்கிறது. இதை நாடாளுமன்றத்தில் மாநில சுயாட்சி பேசுறவங்களாம் வாயை திறந்து எதிர்க்கலை, ஒழுங்காக களமாடலை, போராட்டம் பண்ணலை, பேசாமல் வெளிநடப்பு செஞ்சு லைட்டான மென்மையான முறையில் அதிருப்தி தெரிவித்துட்டார்களே தவிர அதை கடும் கடுமையான முறையில் அதை வாதங்களை எடுத்து வைத்து என்ன செய்யலை, பேசவும் இல்லை, அந்த சட்டத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணவும் இல்லை. இதனால சட்டம் நிறைவேறி இருக்கிறது. இதை கவனத்தில் கொண்டு நம்முடைய செயல்பாடுகள் நம்ம என்ன செய்யணும், அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற துன்பங்களிலிருந்து நம்மளை காத்து அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.